எல்லாருக்கும் வணக்கம். +2 முடிச்ச விட்டு எந்த கோர்ஸ் எடுக்கிறது, எந்த காலேஜ் எடுக்கிறது அப்படிங்கிற குழப்பம் நம்ம பேரண்ட்ஸ்க்கு நடுவுலையும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நடுவுலையும் ஓடிட்டே தான் இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் +2 முடிச்சதுக்கப்புறம் ஜாயின் பண்ணக்கூடிய ஒரு கோர்சஸ், அதுவும் இந்த எரால இனி ஃபியூச்சரில் கலக்க போகிற, ஃபியூச்சரை ஆள போகிற, உடனடி வேலை, நல்ல சம்பளம், கேரியர் க்ரோத் இருக்கக்கூடிய 10 கோர்சஸ் வந்து பார்க்க போறீங்க. ஸோ வந்து ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கீங்க, பேரண்ட்ஸாக இருக்கீங்கன்னா தொடர்ந்து எங்கள் வீடியோவை பாருங்கள். இல்லை வேறு யாருக்காவது உதவியாக இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக ரைட்டவே ஷேர் பண்ணி விட்டுருங்க. சரி வாங்க, என்னென்ன கோர்ஸ் அப்படிங்கிறத விட இந்த கோர்ஸுக்கு தேவையான குவாலிஃபிகேஷன்ஸ், இந்த கோர்சஸ் எங்கெல்லாம் இருக்குது, படித்தா என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, என்ன சம்பளத்தில் கிடைக்கும், எந்த கம்பெனியில் வேலை கிடைக்கும் அப்படிங்கிற நிறைய டீட்டெயில்ஸ் வந்து இருக்க போது ஒவ்வொன்றா நம்ம பார்த்துக்கலாம் வாங்க.
In our list, the first course is Bachelor of Data Science. அதாவது இதை சுருக்கமாக BDSன்னு சொல்லுவாங்க. இதுக்கான ஸ்கில் பார்த்தீங்கன்னா data analysis, machine learning, data visualisation, இந்த ஸ்கில்ஸ் எல்லாம் வந்து உங்கள் புக்ஸ் தாண்டி நீங்கள் வளர்த்துக்க வேண்டியது இருக்கும். ஸோ இந்த ஸ்கில்லெல்லாம் படிச்சுட்டு இந்த டிகிரி நீங்கள் படித்து முடிக்கும்போது டேட்டா சயின்டிஸ்டாகவோ இல்லை டேட்டா அனலிஸ்டாகவோ பிஸ்னஸ் இன்டெலிஜென்ட் அனலிஸ்டாகவோ மெஷின் லேர்னிங் இன்ஜினியராகவோ இல்லை இதுக்கும் மேலே நிறைய அனலிஸ்ட்டு சம்மந்தமான வேலைகள் ஜாபுகளில் நீங்கள் பணிபுரிய வாய்ப்பு நிறையா இருக்குது. இதுக்கு வந்து +2 வந்து மேத்தமெட்டிக்ஸ் இல்லைன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் பேக்ரவுண்ட் படிச்சிருந்தா இந்த படிப்புக்கு குவாலிஃபிகேஷனாக இருக்கும். இதை நிறைய துறைகளில் நிறைய ஊர்களில் இருந்தாலும் முக்கியமாக இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜிலையும் Indian Institute of Information Technology BITS மற்றும் நிறைய டெக்னாலஜி கொண்ட கல்லூரிகள் இருக்குது. பொதுவாக இதோட வந்து இன்கம் பார்த்திங்கன்னா 5லேருந்து 10 லட்சம் வரைக்கும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவதாக நம்ம லிஸ்ட்டில் இருக்கிறது பார்த்திங்கன்னா பேச்சுலர் ஆஃப் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் BAIன்னு சொல்லுவாங்க இந்த இதை. இதில் வந்து AI, machine learning, robotics, natural language processing இந்த மாதிரி ஸ்கில்ஸ்லாம் நீங்கள் அதிகமாக கற்றுக்கிட்டு இது சம்மந்தமான வேலைகள் வந்து நீங்கள் செய்ய வேண்டியது இருக்கும். இது என்ன மாதிரி ஜாப் உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னா robotics engineer, AI engineer, AI research சயின்டிஸ்டாகவும், AI ஏத்திஸ்ட்டு நிறைய இந்த மாதிரி ஏஐ சம்மந்தமான துறைகளில் வந்து உங்களுக்கு ஜாப் கிடைக்கும். இதுக்கு வந்து ரெக்வயர்ஸ் +2ல் வந்து mathematics or computer science background இருந்தால் நீங்கள் தகுதி உள்ளவர்களாக நீங்கள் வந்து சேர்ந்து படிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி படித்து முடிக்கிறப்ப எந்த காலேஜ் உங்களுக்கு தகுதியாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா IIT Hyderabad, IIIT Hyderabad, IIT Kharagpur, இது மாதிரி நிறைய ஐஐடியில் வந்து காலேஜில் சேர்ந்து நீங்கள் படிக்க முடியும். இதோட சேலரி பார்த்தீங்கன்னா 6 லட்சத்துலேருந்து 12 லட்சம் வரைக்கும் பெர் ஆனுவம்க்கு நீங்கள் எதிர்பார்க்கலாம். மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா bachelor of internet of things, BIoTன்னு வந்து இதை சுருக்கமாக சொல்கிறாங்க.
இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன ஸ்கில்ஸை வந்து கெயின் பண்ணுவீங்கன்னா internet, enabling automation, data exchange, innovation in smart homes, health care and industries, அதாவது டெக்னாலஜி ப்ளஸ் பயோ, இந்த ரெண்டும் சேர்ந்த துறைகளில் ஸ்கில்ஸை வந்து நீங்கள் கற்றுக்க வேண்டியது இருக்கும். So IoT developer, IoT solution architect, embedded system engineer, IoT security specialist, இந்த மாதிரி வந்து ஜாப்கள் உங்களுக்கு நிறைய கிடைப்பு வாய்ப்பு இருக்குது. இந்த துறை வந்து நிறைய பேருக்கு தெரியாத ஒரு துறையாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்து முயற்சி பண்ணலாம். இதுக்கு வந்து 10வது ப்ளஸ் 2வில் வந்து mathematics or computer science background இருந்தால் ரொம்ப நல்லது. IIT Bangalore, NIT Vellore, institute of technology, VIT, நிறைய யூனிவர்சிட்டி அண்ட் காலேஜஸில் இந்த துறைகள் இருக்குது. விசாரித்து பாருங்கள். இந்த துறைகள் மூலமாக நீங்கள் ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா 4லேருந்து 8 லட்சம் வரைக்கும் தாராளமாக சம்பளத்தை எதிர்பார்க்கலாம். அடுத்ததாக நம்ம லிஸ்ட்டில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா பேச்சுலர் ஆஃப் ஃபின்டெக். ஃபின்டெக்குன்னா ஃபினான்ஸ் டெக்னாலஜி, பிஎஃப்டின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து நீங்கள் அதிகமாக படிக்கிறது finance technology, block chain, crypto currency, digital payments and financial analytics வந்து படிப்பீங்க. ஸோ இந்த ஸ்கில்ஸை நீங்கள் கற்றுக்கிறது மூலியமாக எந்த மாதிரி துறைகளில் உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும் பார்த்தீங்கன்னா fintech analyst, block chain developer, digital payment specialist. இப்போ எல்லாமே டிஜிட்டல் பேமெண்ட் ஆயிடுச்சு இல்லையா? ஸோ இந்த மாதிரி துறைகள், இந்த மாதிரி ஜாபுகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனி ஸ்ட்ரீம், நீங்கள் +2வில் any biology or computer science with mathematics படிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் எலிஜிபிளாக இருக்க முடியும். இதுவும் நிறையா ஃபேமஸான யூனிவர்சிட்டியில் இருக்குது. நம்ம தமிழ்நாட்டிலையும் நிறையா இருக்குது. கூகுள் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கிடைக்கல என்னன்னு உங்களுக்கு விவரம் தெரியல அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நானும் விசாரித்து சொல்கிறேன். இதோட சம்பளம் பார்த்தீங்கன்னா 4லேருந்து 10 லட்சம் வரைக்கும் ஒரு வருஷத்துக்கு நீங்கள் வாங்க முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா bachelor of environmental science and sustainability. அதாவது எந்த அளவுக்கு என்விரான்மெண்ட் மோசமாக போயிட்டுருக்குன்னு நம்மளுக்கு தெரியும். சஸ்டைனபிலிட்டி ஆகணும்னா நம்ம என்ன பண்ணணும்னு தெரியும். ஸோ இந்த மாதிரி படிப்பு வந்து இனி தூள் கிளப்ப போகிற படிப்பு. இதுக்கு வந்து environmental management and sustainable development வந்து நீங்கள் கற்றுக்குவீங்க. இந்த மாதிரி கற்றுக்கிட்ட விஷயத்தை வந்து நீங்கள் துறைகள் எந்தெந்த துறைகளில் வேலை பார்க்கலாம் அப்படின்னா அண்ட் என்விரான்மெண்டல் கன்சல்டிங் அப்படிங்கிற ஒரு கன்சல்டர் இருக்கலாம், சஸ்டைனபிலிட்டி அனாலிஸ்டாக இருக்கலாம், கன்சர்வேஷன் சயின்டிஸ்டாக கூட நீங்கள் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா என்விரான்மெண்ட் சம்மந்தமான துறைகள் வந்து இனி அதிகமாக தேவைப்படுற ஒரு துறையாக இருக்குது. இதுக்கு வந்து +2வில் வந்து எனி ஸ்ட்ரீம் வித் பயாலஜி, அதாவது நீங்கள் பியூர் சயின்ஸுன்னு சொல்லுவாங்க, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி, பாட்னி வந்து தனியாக படிச்சிருப்பீங்க பியூர் சயின்ஸாக. ஸோ அதில் கூட நீங்கள் படித்தவங்க இதில் அப்ளை பண்ண முடியும். இதுவும் நிறைய ஃபேமஸான இன்ஸ்டியூட்டில் அப்புறம் வந்து யூனிவர்சிட்டியில் இருக்குது. தமிழ்நாட்டிலையும் இருக்குது, ஓரளவுக்கு தான் இருக்குது. நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள். இந்த படிப்புக்கு வந்து ஒரு வருடத்திற்கு 3லேருந்து 8 லட்சம் வரைக்கும் கூட ஆனுவமாக சம்பளம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்தது வந்து பேச்சுலர் ஆஃப் சைபர் செக்யூரிட்டி.
பிசிஎஸ்ன்னு சொல்லக்கூடியது. இதில் வந்து crypto, computer system, network, data from cyber த்ரெட்ஸில் வந்து எப்படி வந்து காப்பாற்றுறது, அது தடுக்கிறது பற்றியானது. ஸோ டிமாண்ட் அதோட ப்ரொஃபஷ்னலாக ஆக்கக்கூடிய ஒரு துறை தான் இது. ஏன்னா இது தேவை தான் இனியெல்லாம். ஸோ சைபர் செக்யூரிட்டி அனலிஸ்ட்டாக, எத்திக்கல் ஹேக்கராக, இன்ஃபர்மேஷன் செக்யூரிட்டி கன்சல்டண்ட்டாக, அனலிஸ்ட்டாக, இந்த மாதிரி நிறைய துறைகளாக வந்து நீங்கள் உங்களோட ஜாபை வந்து பார்க்க முடியும். +2ல் மேத்தமெட்டிக்ஸ் ஒரு கம்ப்யூட்டர் சயின்ஸ் பேக்ரவுண்ட் கண்டிப்பாக இருந்தால் இந்த துறையை நீங்கள் எடுத்து தாராளமாக படிக்கலாம். இதுவும் ஐஐடி டெல்லி, ஸோ ஐஐடி அப்படிங்கிற எல்லா துறைகள்லையும் எல்லா யூனிவர்சிட்டிலையும் இது இருக்குது. பேசிக் சேலரியாக பார்த்தீங்கன்னா 4லேருந்து 9 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு ஆனுவல் சேலரியாக கிடைக்கிது. அடுத்தது வந்து Bachelor of Game Design and Development, பிஜிடிசின்னு சொல்லுவாங்க. இது கலக்க போகிற ஒரு துறை. இதை வந்து developer, video games, covering game design, programming, graphics இது சம்மந்தமான நிறையா ஸ்கில்ஸை வளர்த்துக்குவீங்க. கேம் டிசைனராக இருக்கலாம், டெவலப்பராக இருக்கலாம், ப்ரோக்ராமர்ஸராக இருக்கலாம். ஸோ வந்து இதுக்கு வந்து +2ல் any stream with strong interest in game and technology வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். இதுவும் நிறைய துறைகள், நிறைய கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள் இருக்குது, விசாரிச்சுப்பாங்க. இதுக்கு வந்து 4லேருந்து 10 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு சம்பளம் கிடைக்கும். அடுத்ததாக கடைசியாக நம்ம லிஸ்ட்டில் பார்க்குறது bachelor of health care management. எந்த அளவுக்கு நம்மளை ஹெல்த் கேர் வந்து கீழே போயிட்டுருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ ஹெல்த் கேர் ஆர்கனைசேஷன், அதோட ராயல்ட்டி எப்படி அட்மினிஸ்ட்ரேட்டர் பண்ணுறது, ஹெல்த் கேர் கன்சல்டண்ட்டாக எப்படி இருக்கிறது, ஹெல்த் சர்வீஸ் மேனேஜர் ஆக்குறது, இந்த மாதிரி நிறைய துறைகள் வந்து ஜாப்கள் இருக்குது. இதுக்கும் +2ல் எனி ஸ்ட்ரீம் வித் பயாலஜி வந்து கண்டிப்பாக நீங்கள் படிச்சிருக்கணும். இதுவும் வந்து Tata Institute of Social Science, science ரிலேட்டடான யூனிவர்சிட்டி இந்த மாதிரியெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. 3லேருந்து 7 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு சம்பளமும் கிடைக்கும்.
என்னங்க, இனி உலகத்தை ஆள போகிற 10 கோர்சஸ் என்னென்ன அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. இல்லை இதில் ஏதாவது கேள்விகள் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். முடிந்தவரை உங்களுக்கு நான் விசாரிச்சுட்டு பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன், ஆர்வமாகவும் இருக்கேன். ஸோ இந்த மாதிரி நல்ல வீடியோக்கெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்கெல்லாம் ஆதரவு கொடுங்க. இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். மாணவர்களாக இருந்தால் இந்த டீச்சருக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், பேரண்ட்ஸும் சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரி வேற ஒரு நல்ல வீடியோவில் வந்து உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.